சிவரூபாய நமோ நமக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம் வாழ்க வளமுடன் மார்ச் மாத பலன்கள் சிம்ம ராசிக்கு இந்த மார்ச் மாதம் என்ன பலன்களை தரும் என்பதை பார்ப்போம் மாத தொடக்கத்தில் ராசிநாதன் சூரியன் சனியுடன் இணைந்து ராசியுடன் தொடர்பு கொள்வது அசதியையும் சோம்பலையும் தந்தாலும் குரு பார்வை உங்கள் ராசி மீது குரு ஒளி பரிபூர்ணமாக உள்ளதால் சோம்பலுக்குப் பின் முயற்சி செய்யக்கூடிய துடி துடிப்புடன் இந்த மாதம் முழுவதும் விளங்குவீர்கள் லாபம் போன்ற சிந்தனைகள் உங்களை சொல்ந்திருக்கும் தொழிலில் சிறப்படைவீர்கள் ராசிக்கு ஆறில் சுக்கரன் செவ்வாய் குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை குறிக்கிறது மூன்று ஐந்தாம் இடங்களுக்கு குறுபார்வை கிடைப்பதாலே ஒன்பதில் இருப்பதாலும் முழு முயற்சி செய்து உங்கள் சிந்தனையை செலுத்தி தொழிலில் நல்ல வருமானத்தையும் லாபத்தையும் பெறக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது செலவுகள் இருப்பதற்கான காரணம் சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பது பன்னெண்டாம் இடம் செலவினங்களை குறிக்கக்கூடியது சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பதாலே சில வெளியூர் பயணங்கள் இருக்கும் செலவுகளும் பிள்ளைகளுடைய அமைப்பிலே கண்டிப்பாக இருக்கும் மார்ச் எட்டாம் தேதி முதல் புதன் ராகு ராகுவுடன் இணைவதால் அதிக முயற்சியுடன் வருமானத்தை பெற வேண்டிய சூழ்நிலையாகும் ஆகும் ஏனென்றால் புதன் வந்து சிம்மத்துக்கு இரண்டாம் இடத்துக்கும் பதினோராம் இடத்துக்கும் உரிய கிரகம் இரண்டு வருமானம் பதினொன்று லாபம் அப்போ ராகு என்னும் இருளோடு அது சேரும் பொழுது வருமானத்தையும் லாபத்தையும் பெறுவதில் அதிக கடினமான உழைப்பை நீங்கள் கொடுக்க வேண்டியது வரும் அதே மாதிரி சூரியன் சனி சுக்கரனோடு இணைவதால் குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பாக உருவாகும் ஏன்னா கண்டகச்சனி கண்டகச்சனி என்பது ராசியை பார்ப்பதற்காக வசதியும் படபடப்பும் ஒரு அசம்பந்தமான போக்கையும் சனி தருவார் சனி இங்கே சூரியனோடு வேறு இணைந்திருக்கிறார் இணைந்திருக்கும் பொழுது கடுமையாக இருக்கும் புதன் அங்கே இருப்பதாலே சிறிது ஒரு கணித ஒரு சிறிதளவு குறை மொழிய அந்த சூரியன் சனியினுடைய கடுமை இருக்கத்தான் செய்யும் மார்ச் பதினைஞ்சாவது முதல் புதன் ராகுவுடன் சூரியனும் இணைவதாலே வெளியூர் பயணங்களால் லாபங்கள் கண்டிப்பாக இருக்காது வெளியூர் பயணங்களில் அகலைக்காக தொழில் நிமித்தமாக அதிக முதலீடு செய்வது அதிகமான அவ்வளோ வியாபாரத்தை செய்ய நினைப்பது அதை வந்து நீங்கள் ஒத்திப்பட வேண்டும் வெளியூர் பயணங்களால் கண்டிப்பாக முறையில் பெரிய ஆதாரங்கள் இருக்காது மார்ச் இருபத்தாறு முதல் அந்த குருபவனோட புதன் நினைவதால் வருமானமும் தொழிலும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு கிரக வெளிச்சம் கிரக இருள் இவற்றை சரியாக கணித்தால் பலன்களை அற்புதமாக சொல்லலாம் அந்த வகையிலே மார்ச் இருபத்தாறு முதல் புதன் உங்களுடைய வருமானத்திற்கும் லாபத்துக்கும் உரிய புதன் குருவோடு முழு இயற்கை சுவரான குருவோடு சேரும் பொழுது வருமானமும் தொழில் லாபமும் உற்சாகமும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் கண்டிப்பாக உண்டு இந்த மார்ச் மாதம் கண்டிப்பான முறையிலே குடும்ப மேன்மை தொழில் வருமானங்கள் நன்றாக இருக்கிறது சிறிது முயற்சிகள் செய்ய வேண்டும் விட்டு செல்ல வேண்டும் அவ்வளவுதான் சந்திராசிரம தினங்கள் சந்திரன் மிகுந்த ஒளி இல்லை ராகுவ ராகுவுடன் கூட இருக்கிறார் இந்த நிலையில் சந்திராசிரமம் கடுமையாக தவிர செய்யும் சந்திராசிரமம் ராசிக்கு மார்ச் பத்தாம் தேதி இரவு எட்டு நாற்பது முதல் மார்ச் பன்னிரெண்டாம் தேதி இரவு எட்டு இருபத்தி ஒம்பது வரை சந்திராசிரமனின் பலம் பலன் பலன் என்ன சந்திரன் மனோகரகன் மனம் இடரும் மனம் இடர்வது உங்கள் சம்பந்தமாக இருக்கும் சூரியன் சனி நினைவு பெற்று ராசியை பார்ப்பதாலே உங்கள் சம்பந்தமாக அதாவது தேக ஆரோக்கியம் எதையாவது இது சூழ்நிலை அதாவது நேரம் தவறி உண்ணுதல் இந்த மாதிரி அமைப்புகளில் ச சந்திராசிரமம் வேலை செய்யும் ஆகவே அதையெல்லாம் சரிப்படுத்திக் கொள்ளணும் சந்திரா த கடக்க சந்திர மனமுறையில் மனமுறையாக அம்பாள் வழிபாடுகள் சிறப்பு தேக ஆரோக்கியம் ராசி சனி சூரியன் சனி இணைந்து பார்ப்பதாலும் பார்ப்பதால் கண்டிப்பாக தேக ஆரோக்கியங்கள் அதற்காக விஷ்ணு ஆலயங்களில் வந்து தன்வந்திரி பகவான் அப்படின்னு ஒருத்தர் ஒரு சன்னதி இருக்கும் அங்கே போய் நெய் விளக்கு அல்லது நல்ல நெய் விளக்கு ஏற்றி வழிபடுங்கள் தன்வந்திரி பகவான் தன்வந்திர சுலோகங்கள் இருக்கிறது அதை நெட்டில் எடுத்தாலே பார்க்கலாம் அந்த சுலகங்களை வீட்டில் படிப்பது வீட்டிலையுமே தன் படத்தை வைத்து விலை கேட்டுவது இந்த மாதிரி பரிகாரங்களை கண்டிப்பாக செய்து வாருங்கள் இந்த மாதம் சிம்மராசினேயர்களுக்கு சகல விதத்தில் நன்மைகள் அளிக்க அன்புடன் வாழ்த்துக்கிறேன் நான் உங்கள் அஸ்ட்ரோசை செல்வம் மதுரை நன்றி வணக்கம் வாழ்ந்து வளமுடன்